Ethirneechal serial அவசர அவசரமா முடிய போறத பத்தியும் இவ்ளோ அவசரமா முடிய என்ன காரணம் அப்படின்றத பத்தியும் முதல் முறையா இப்போ இந்த சீரியலோட டைரக்டரான திருசெல்வம் அவர்கள் ரொம்ப வெளிப்படையா சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவியோட நம்பர் 1 சீரியல்ல பல வாரமா டிஆர்பில டாப்லயே இருந்த சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலோட கதை தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா குடும்பத்துக்கும் பொருந்துற மாதிரி இருக்கிறதுனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே கனெக்ட் பண்ணி பார்த்தாங்க. அதுலயும் குறிப்பா ஆதி குணசேகரனா நடிகர் மாரிமுத்து அவர்கள் வாழ்ந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். ஆனா இதே எந்த அளவுக்கு இந்த சீரியலுக்கு பாசிட்டிவா இருந்துச்சோ அதுவே அவரோட திடீர் மறைவுக்கு அப்புறம் பெரிய நெகட்டிவா ஆயிருச்சு. இதனால வேற வழி இல்லாம சீரியல்ல அடுத்த ஒரு சில எபிசோடோட முடிக்க போறாங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் நல்லா போற சீரியல் எப்படி முடிக்கிறீங்க, அப்படி என்ன சீரியல் முடிக்க அவசரம் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இன்னும் சில பேர் உங்களை மிரட்டி ஏதும் சீரியலை முடிக்க வச்சாங்களா, இல்ல ஏமாத்தி ஏதும் முடிக்க வச்சாங்களான்னு பல கேள்விகள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி டைரக்டர் திருசெல்வம் அவர்களே என்ன சொல்லிருக்காருன்னா, எதிர்நீச்சல் சீரியல் எடுக்கும் போது நான் பார்த்த சில உண்மையான கேரக்டரை வச்சுதான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அது தமிழக மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க காட்டின ரெஸ்பான்ஸ் நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. மெயினா நடிகர் மாரிமுத்து சார் ஆதி குணசேகரன் கேரக்டரை நான் எந்த அளவுக்கு எழுதுனோ அதை விட 100 மடங்கு அதிகமா பண்ணி மொத்த சீரியலோட ரேஞ்சையும் எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. ஆனா அவரு போனதுக்கு அப்புறம் அந்த கேரக்டரும் ஒரு மாதிரி ஆயிருச்சு. என்னதான் வேலராமமூர்த்தி சார் நல்லாவே பண்ணாலும் ஆதி குணசேகரன் நடிகர் மாரிமுத்து சார் பண்ண சில விஷயங்கள் யாராலையுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. சீரியலும் தொடர்ந்து டிஆர்பிய கம்மியா தான் வந்துட்டு இருக்கு. எனக்கும் அடுத்து இதுல பண்ண ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலதான் சீரியல் முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல, யாரும் என்ன மிரட்டவும் இல்ல அப்படின்ற மாதிரி வெளிப்படையா சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேறு சில ஐடியாலாம் இருக்கு. கூடிய சீக்கிரமே மீண்டும் ஒரு நல்ல ப்ராஜெக்டோட வந்து உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க டைரக்டர் திருசெல்வம் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் எதிர்நீச்சல் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.